India Alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.
எல்லாத்தையும் போய் சொல்லிட்டல, அவ மேல நான் ஆசைப்படுறேன்டி. என் சந்தோஷத்தை பார்க்க உனக்கு பொறுக்கல.
சரியான ராட்சசன், உனக்கு போய் புருஷங்கிற பதவியை கொடுத்தேன் பாரு. ஆனா இதுக்கு மேல நான் ஏமாற மாட்டேன். இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது.
என்ன நீ மிருகன்னு சொல்றியா? மிருக நான் சொல்ற நீ என்ன மிருக நான் சொல்ற நீ? இப்ப காமிக்கிறேன்டி, மிருக நான் சொல்ற. இரு, ராட்சசன்னு சொன்னல நீ, உனக்கு சமாதி கட்டுறேன்.
விடு. ஆமா.
உன்னை சும்மா விட மாட்டேன்டி. எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு.
வேணா விடு, என்ன எதுவும் பண்ணாத, விட்டுரு. ஐயோ விடுங்க என்ன, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
உள்ளேயே கடை. முதல்ல போய் அவளுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்குறேன். என் மனசை உடைச்சிட்டால அதுக்கப்புறம் வந்து உனக்கு இறுதி சடங்கு நடத்துற. இரு, உள்ள படு, படு, படுறி.
யாரோ உள்ள இருக்காங்க. ஏ தம்பி, இங்க வா, இங்க வா. யாரோ உள்ள இருக்காங்க, சத்தம் கேக்குது.
ஆமா கேக்குது.
கதவு பூட்டி இருக்கு, யாரோ உள்ள ஆபத்துல இருக்காங்க.
போ போ, போய் கல் எடுத்துட்டு வா, சீக்கிரம். ஆ சீக்கிரம் சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஓட ஓட, ஆ நல்லா ஓட ஓட. தர தர தர, சீக்கிரம். ஆ ஆ ஆ ஆ
ம்
ஆ
ம் ம்
ஆ. டேய் தம்பி, தம்பி சீக்கிரம் இங்க வா. இங்க இருந்தா சத்தம் கேக்குது, சீக்கிரம் தர.
ம் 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 ம்
ஆ தர தர. ஆ சுனிதா, ஐயோ சுனிதா எழுந்துரு. வாமா, பாத்து பாத்து. என்னாச்சுமா, என்னாச்சு? ஆ வா வா, மெதுவா மெதுவா.
ஆ
ஆ ஆ பொறுமையா வா.
ஏ
ஆ நிதானமா வா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னாச்சுமா? ஆ சீக்கிரம் தண்ணி கொண்டு வாப்பா. ஆ யாரும்மா இப்படி பண்ணது? ரகுவா? ஆ குடி, தண்ணி குடி.
ஆனா உங்க ஃபோன் கொடுங்க. ஃபோன் கொடுங்க. Hello hello, police station sir. பிசியோதெரபின்னு ஒரு டாக்டர் இருக்காங்க. பேரு ரியா சர்மா. ஆமா, சீக்கிரம் உங்க வீட்டுக்கு போங்க சார். அவங்க உயிருக்கு ஆபத்து சார்.
நீயா?
எங்க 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 ஓட பாக்குற செல்லம்? கதவு பூட்டி இருக்கு, ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத, இல்லைன்னா தேவையில்லாம உன்னை அடிக்க வேண்டியிருக்கும்.
நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
இதோ பாரு, ஒரு செஷன் கூட எனக்கு. அப்ப என்கிட்ட இருந்து ஒரு செஷன் வாங்கிக்க, என் கனவு நிறைவேறும்ல, ப்ளீஸ்.
போயிரு இங்கிருந்து, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்.
என் காதல் உன் கண்ணுக்கு தெரியலல? சரி, உனக்கு அதை நான் வேற வழியில புரிய வைக்கிறேன்.
விடு, விடு, என்ன விடு, விடு.
அவங்க கிளினிக்ல இல்லைன்னா அப்போ வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்களே, அப்படின்னா ஏதோ ஆபத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இது அந்த ரகுடைய ஆட்டோ வச்சே. Oh shit!
உனக்கு தெரியுமா, என் பொண்டாட்டி சுனிதாவோட முகத்துல உன்னை பார்க்க ஆசைப்பட்டனா. ஆனா அவ மூஞ்ச பார்த்தாலே டென்ஷன் ஆகுது எனக்கு. ஆனா எப்ப அவ மூஞ்ச பார்த்தாலும் அதுல ஓ முகம் தெரிய மாட்டேங்குது. அதனால எனக்கு செம்ம கடுப்பாகும். ஆனா இப்ப நீ என் பக்கத்துல இருக்க, எனக்கு சுனிதா முகம் தான் தெரியுது. எனக்கே சுனிதா தெரியுறா, அவ ஏன் தெரியுறா
விடு.
Riya, Riya, open the door. Riya, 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 கதவை திற. ரியா,
இது ரியா சர்மா வீடு தானே?
ரியா. ஆமா சார்.
கதவை உடைங்க,
Riya, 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 Riya,
போர்வையை போத்துங்க.
Riya, என்ன விடுங்க, என்ன விடுங்க சார். டேய் பைத்தியக்காரன், என்னடா பண்ணி வச்சிருக்க?
தெரியலையா? கொன்னுட்ட. ரேப் செஷன் கொடுத்த, அப்புறம் கொன்னுட்ட.
விடுங்க சார்.
ரியா,
இங்க பாருங்க, நீங்க சட்டத்தை கையில் எடுக்க கூடாது.
ரியா, என் பொண்ணு
விடுங்க,
விடுங்க sir.
Riya, Riya,
Riya, Riya, Riya, Riya,
Riya, Riya.
Riya.
Inspector sir, இவன் என் பொண்ணை கொலை பண்ணிட்டான். இவனை நீங்க சும்மா விடக்கூடாது இன்ஸ்பெக்டர் சார்.
நீங்க கவலைப்படாதீங்க. இந்த பொறுக்கிக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரது எங்க கடமை.
ரியா.
சொல்லுவாங்க, எல்லாருடைய வாழ்க்கையுமே முழுமையா இருக்காதுன்னு. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கவே கிடைக்காது. மனுஷனுடைய லட்சியத்துக்கும் ஆசைக்கும் என்னைக்கும் ஒரு முடிவே கிடையாது. ஒரு ஆசை நிறைவேறுனா அப்புறம் அடுத்த ஆசை முளைக்கும். ஆனா நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக சரி மற்றும் தவறுடைய வேறுபாட்டை மறந்து தவறான பாதையை தேர்ந்தெடுத்தா அங்க நமக்கும் மிருகத்துக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது.
தவறான எண்ணங்களும் தவறான செயல்களும் ஒரு மனுஷனை வீழ்ச்சியை நோக்கி போக வைக்கும். மனதளவுல பாத்தீங்கன்னா கேவலமாக்கிடும் அவனை. அப்ப அந்த மனுஷன் தனக்கு மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துக்கே ஒரு ஆபத்தா உருவெடுப்பான். பைத்தியக்காரத்தனத்துக்கும் அது போன்ற செயல்களுக்கும் முடிவே கிடையாது. ஆனா ஒருவேளை டாக்டர் ரியா ஒரு முறையாவது ரோஹித் பேச்ச கேட்டிருந்தாங்கன்னா மேபி ரகுவுடைய பைத்தியக்காரத்தனத்துக்கு அவங்க பலியா இருக்க மாட்டாங்க, இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்க. நண்பர்களே, நம்ம அக்கம் பக்கம் மனுஷங்களால நமக்கு ஏதாவது ஆபத்து இருக்குன்னா அப்ப நாம அவங்கள அலட்சியமா விட்டுறக்கூடாது. மாறா உடனடியா இத பத்தின தகவலை பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும். ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும். அதோட அவங்க கிட்ட சொல்லி வைக்கணும், வருங்காலத்துல, அதாவது எதிர்காலத்துல அந்த மனுஷனால நமக்கு ஆபத்து ஏற்படலான்னு. அதனால இது மூலமா நீங்க உங்களுக்கு வரப்போற ஆபத்துல இருந்து தப்பிக்கலாம். இத்தோட நான் உங்கள் கிரீஷ் ஜெயின் இந்தியா அலர்ட்டோட இந்த எபிசோட்ல இருந்து விடை பெறேன். மறுபடியும் சந்திக்கிறேன் இதே மாதிரி இன்னொரு குற்றத்திலிருந்து உங்களை அலர்ட் பண்ண ஒரு புது கதையோட. அதுவரை be alert, be safe. India alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.
India Alert,
குற்றங்களுக்கு எதிரான குரல்.